ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம trust wallet எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம trust wallet இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்குங்க. நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அதில் சர்ச்சில் நீங்கள் வந்து trust wallet அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணோன்னு ஃபஸ்ட்டே வந்துருச்சு ட்ரஸ்ட் வேலெட்டுன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கீழே கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. ஓகே, இப்போ கிரியேட் நியூ வேலட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சீக்ரெட் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ப்ளூ கலர் கிரியேட்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ் வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பேக்கப் மெனுவிலேயே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஜில் இந்த 3 பாக்ஸுமே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 12 வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. இந்த 12 வார்த்தைகள் ரொம்பவே முக்கியம். இந்த பேஜை நீங்க ஸ்கிரீன்ஷாட்டும் எடுக்க முடியாது. நீங்க இந்த 12 வார்த்தையுமே ஒரு நோட்லயோ இதுலயும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 12 வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். நீங்க இந்த 12 வார்த்தையும் கீழே காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்ல யாருக்காச்சும் உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க வந்து யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் கொடுத்துருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் வேர்டு 1 அப்படிங்கிறதுல, அதுக்கப்புறம் வேர்டு 4, வேர்டு 7, வேர்டு 10 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜ்ல நீங்க உங்களுடைய ஃபர்ஸ்ட் வேர்டு, அதாவது 12 வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்கல்ல, அதுல 12 வார்த்தையில ஃபர்ஸ்ட் வார்த்தை எங்க இருக்கு, ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதான் வேர்டு 1. நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வேர்டு 1ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருங்க. நாலாவது வார்த்தை உங்களுக்கு நாலாவது வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க வந்து நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, ஆல்ரெடி எழுதி வச்சுக்கோங்க. அதுல நாலாவது வார்த்தை இந்த 3ல எதுவோ அதை நீங்க பார்த்து கொடுத்துக்குங்க. அதே மாதிரி ஏழாவது வார்த்தை என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே ஒரு 3 வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 வேர்ட்ஸ்ல ஏழாவதா நீங்க என்ன பார்த்தீங்களோ அதை இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியா 10வது வார்த்தை உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டிருந்திருப்பாங்க. இந்த நிறைய இந்த மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி 3 லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 வார்த்தைகள்ல எந்த வார்த்தை 10வதா உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத கரெக்டா பார்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்க சொல்லும். நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு நீங்க மறக்காம ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துக்குங்க. நீங்க எப்ப இந்த வேலட்குள்ள போனாலும் பாஸ்வேர்டு கேட்கும். கரெக்டா பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்குங்க. ஓகே, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நாம வந்து வேலட் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். இப்ப நம்மளுடைய டேஷ்போர்டு வந்துருச்சு. இதுதான் உங்களுடைய வேலட். ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வரதுனா அளவு கேட்கறதுனா அளவு கொடுத்து இப்படிதான் நம்ம வேலட் கிரியேட் பண்ணணும். Okay friends, thank you.